மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். இது மட்டும் போதுமா அப்படின்னா இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில இதெல்லாம் இருக்கு. மீன் அமிலம், பஞ்சகவியா, இந்த மாதிரி நம்ம வேற ஏதாவது வீட்டில் தயாரிச்சு வச்சிருக்க ஃபர்டிலைசர் இருந்ததுன்னா அதையும் நீங்க மாறி மாறி கொடுத்துட்டு வரும்போது செடி வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி இந்த பாருங்க, இது வாட்டர் ஸ்ட்ரெஸ்னால வர்றது. இந்த இலைகள் பழுத்து உதிருது பார்த்தீங்களா, இதுவும் வந்து வாட்டர் ஸ்ட்ரெஸ்னால. வாட்டர் ஸ்ட்ரெஸ்னால நைட்ரஜன் சத்தை உறிஞ்ச முடியல அப்படின்னா உங்களுக்கு இலைகள் மஞ்சனிச்சு பழுத்து சீக்கிரமா உதிர்ந்துரும். ஒருவேளை இந்த வாட்டர் ஸ்ட்ரெஸ்னால மெக்னீசியமை வந்து எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி புள்ளி புள்ளியா மாறிடும். அல்லது வேற பொட்டாசியமோ அல்லது வேற சத்துக்களை உறிஞ்ச முடியலன்னா அது வேற விதமா உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுக்கும். ஸோ நாம வந்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணவே முடியாது இல்லையா? நம்ம செடி ஹெல்த்தியா இருக்கணும்னா நம்ம மண்ணு ஹெல்த்தியா இருக்கணும். ஸோ மண்ணு ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா அந்த மண்ணை வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யணுங்க. அதுக்கு வந்து சீவீட் ஃபர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா நல்லாவே வந்து மண் வந்து பலமா இருக்கும். நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம். முதல்ல செடி ஸ்ட்ரெஸ் ஆனால் நம்மளும் ஸ்ட்ரெஸ் ஆயிருவோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம அந்த மாதிரி கொடுக்கணும். இதை நான் இப்போ கொடுக்க போறேன், உங்களுக்கு நான் இதை காட்டுறேன் பாருங்க. நம்ம பார்த்து.